அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு இதிகாசமும் மனித வாழ்வும், 4வது பகுதி. இதில் நாம் காணப்போவது சகோதரர்களின் பாசம். ராமாயணத்தில் ராமனின் பாசம் பரதனை வெல்கிறது என்று அரசை விட்டு கொடுத்து தம்பிக்காக காட்டுக்காக சென்றார் என்று கூறுகிறோம். பரதன் விட்டு சென்ற அரசை ஏற்காமல் ராமனை தேடி ஒப்படைக்கவும், ஒப்படைத்ததும் ஏற்காத அண்ணன் நினைவாக பாதுகையை வைத்து அரசை நடத்தி சென்றது சிறப்பு. மேலும் லக்ஷ்மணன் அண்ணனுடன் காட்டிற்கு சென்று இரவு பகல் உறங்காமல் அண்ணனுக்கு உடன் நின்று மனைவியை தொலைவில் இருப்பதும் துணையாக கொண்டு உறக்கத்திற்கு வகை செய்ய உறங்காமல் துணை நின்ற லக்ஷ்மணன் சகோதர பாசம். இவர்கள் மூவரையும் மிஞ்சும் சத்ருகனின் அமைதியான அனுசரித்து பரதனிடம் மட்டும் அல்லது மற்ற இருவர் இடமும் வாய் திறந்து பேசாமல் பார்த்தே பாசத்தை வெளிப்படுத்திய சத்ருகனன் சகோதர பாசம். இதேபோல் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் தனது தம்பி அண்ணன் இருக்கும்போது அரச பதவி எனக்கு எப்படி கிடைக்கும் என்று சொல்லிய வார்த்தையை கேள்வியுற்ற இளங்கோவடிகள் துறவரம் பூண்டு காட்டிற்கு சென்றதோடு மட்டுமல்லாது காட்டுக்கு சென்ற அண்ணன் எப்போது வேண்டுமானாலும் திரும்பி வந்து அரசை கேட்கலாம் என்றவுடன் சென்ற அண்ணனின் சிரசை கொண்டு வருவதற்கு 1000 பொன் பரிசு என அறிவித்து தம்பிக்கு தனது தலையை செவ்வாழையில் தலை உறுப்பு போல் உருவாக்கி சீத்தலை சாத்தனாரின் ஆலோசனையின் பேரில் தலையை தம்பிக்கு அனுப்பி வைக்க, தலையை பார்த்த தம்பி ஐயையோ ஆராயாமல் செய்து அண்ணனை இழந்து விட்டேனே என்று கதற, இல்லை அண்ணன் உயிரோடு தான் இருக்கிறார், உன் அரசை அவர் என்றுமே திரும்ப கேட்க மாட்டார், நீ நல்ல முறையில் ஆட்சி செய்தால் போதும் என்று அண்ணன் கூறிவிட்டார் என்று சொல்ல கேட்டு, ஐயையோ இப்படி ஒரு அண்ணனை காட்டிற்கு அனுப்பிவிட்டேனே என்று நேரில் சென்று அழைத்து அரசை ஒப்படைக்க தம்பியின் பாசமும் மறுத்துவிட்ட அண்ணனின் பெருந்தன்மையையும் சிலப்பதிகாரத்தில் காண்கிறோம். இன்னும் பார்த்தால் மகாபாரதத்தில் 5 சகோதரர்கள் பஞ்சபாண்டவரின் ஒற்றுமை உலகறிந்தது. ஆனால் துரியோதனனின் சகோதரன் 99 பேரையும் தன்வசம் தனது கட்டுப்பாட்டில் வைத்து அண்ணனுக்காக 99 பேரும் உயிரிழந்தது மற்ற எல்லா சகோதரர்களின் சகோதர பாசத்தையும் மிஞ்சிவிட்டது. ஆனால் நம்மில் இந்த சகோதர பாசம் எவ்வளவு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஏன் சில சகோதரர்கள் சிறிய வயதில் விட்டு கொடுக்காமல் அடித்து கொள்வதும் மற்றவர்களுடன் பொருட்களை பகிர்ந்து கொள்வதும் பெரியவர்களானதும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வது கூட இல்லை.
யா.
ஏன், ஒருவர் வந்தால் இன்னொருவர் அவ்விடத்தை விட்டு செல்வதையும் பார்க்கிறோம். ஆனால் பெண்களை பொறுத்து இது போன்ற சகோதரர்கள் கதைகள் அதிகம் இல்லை. சீதை தனது சகோதரிகளை பிரிந்து விடுவோமோ என்று வருந்தும் போதும் எல்லோரும் ஒரே இடத்திற்கு மணமுடித்து வருவதை காண்கிறோம். ஏன், நிஜத்தில் கூட ஒரே வீட்டில் அக்கா தங்கை என மணம் முடித்து செல்வதையும் பார்க்கிறோம். சகோதரர்களை ஒப்பிடும்போது சகோதரிகளிடம் ஒற்றுமை உணர்வு சற்று அதிகமாக இருப்பதையும் காண முடிகிறது. ஔவையார் ஒரு வரியில் கூறுவது சேராத உறவு கெடும் என்கிறார். தொடர்புடைய உறவே வலுப்பெறும். சகோதர பாசம் என்பது தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் என்ற பழமொழியை கேட்கும்போது சகோதரத்துவத்தின் பலம் என்ன என்பது புரியும். பொதுவாக உறவு என்பது ஒரு வகை சொத்து. அதில் ஒவ்வொன்றும் ஒரு வித அன்பை வெளிப்படுத்தும். புராணங்களிலும் இதிகாசங்களிலும் உள்ள சகோதரர்கள் போல் நம்முடனும் சில சகோதரர்கள் இருக்க காண்கிறோம். உறவுகளை தொடர்வோம், உண்மை அன்பை செலுத்துவோம், சகோதரத்துவத்தை வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.